மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேகங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த அபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து அம்பாள் இரவு துர்க்கை அம்மன் கோலத்தில் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வீதியுலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. அந்த வகையில் தற்போது அந்த அம்பாளுக்கு அபிஷேக மண்டபத்தில் வைத்து சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருவதை நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இந்த அம்பாள் எழுந்தருளக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வார்கள். இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த தசரா திருவிழாவானது தொடர்ந்து 12 நாட்கள் வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெறுகிறது. நாள்தோறும் அம்பாள் பல்வேறு விதமான திருக்கோலங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அந்த வகையில் இன்று காலை முதல் தசரா திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. 12 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான மகிஷா சூரசம்ஹாரம் வரும் அக்டோபர் 2ஆம் தேதி கோவில் கடற்கரையில் நள்ளிரவில் 12 மணிக்கு நடைபெறுகிறது. இந்த தசரா திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். அதனை முன்னிட்டு பல்வேறு விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய முதல் முறையாக அதிகாலை 5:40 மணிக்கு, அதாவது அதிகாலை 5:40 மணிக்கு கொடியேற்றத்துடன் முதல் முறையாக கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. வழக்கமாக 8 மணிக்கு மேல்தான் இந்த கொடியேற்றமானது நடைபெறும். அந்த வகையில் முதல் முறையாக பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இன்று அதிகாலை வந்து கொடியேற்றத்துடன் அந்த தசரா திருவிழாவானது தொடங்கி இருக்கிறது. இன்று காலை இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை வந்து 2 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பல்வேறு விதமான பூஜைகள் நடைபெற்று அதிகாலை 2 மணிக்கு மேல் அந்த கொடிப்பட்டமானது வீதியுலா வந்து கோயில் சேர்ந்தது. அந்த வகையில் அதனைத் தொடர்ந்து பல்வேறு விதமான சிறப்பு பூஜைகளுடன் தசரா திருவிழா தொடங்கியிருக்கிறது. தொடர்ந்து இன்று காலை முதல் பல்வேறு விதமான அபிஷேக பூஜைகள் ஆராதனை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இன்று இரவு அம்பாள் அந்த அலங்கார பூஜையில் நடைபெற்று இரவு வந்து சிம்ம வாகனத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் அபிஷேக மண்டபத்தில் இன்று தற்பொழுது அந்த அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வரும் காட்சிகளை நம்ம பார்த்து வருகிறோம். இரவு 10 மணிக்கு மேல் அம்பாள் முதல் முறையாக இந்த துர்க்கை அம்பாள் கோலத்தில் எழுந்தருளி பக்தர்கள் அருள்பாலித்து வீதி உலா வரும் வந்து அருள் பாலிக்கிறார். தொடர்ந்து நாளை காலை முதல் தற்போது அபிஷேக ஆராதனை நடைபெற்று இரண்டாம் நாள் திருவிழா நடைபெற இருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட். செய்திகளை இனி விரிவாக காண்போம்.